கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, உங்களுக்கான ஜெப விண்ணப்பங்களை நீங்கள் அனுப்பியிருக்கிறீர்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உங்களை இம்மட்டுமாக பாதுகாத்து ஆசீர்வதித்து உங்கள் தேவைகளை சந்தித்து உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அற்புதமாக நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த அன்பான தேவனுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? கிறிஸ்மஸ் மாதம் வரப்போகிறது. ஆகவே அருமையான ஒரு வார்த்தை உங்களுக்காக நான் வாசிக்க இருக்கிறேன், கேளுங்கள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஆறு. தாவீது சிக்லாக்கு வந்தபோது அவன் கொள்ளையடித்தவைகளிலே தன் சிநேகிதராகிய யூதாவின் மூப்பருக்கு சிலவற்றை அனுப்பி, இதோ கர்த்தருடைய சத்துருக்களின் கொள்ளையில் உங்களுக்கு உண்டாகும் ஆசீர்வாத பாகம். கர்த்தருடைய சத்துருக்களின் கொள்ளையில் உங்களுக்கு உண்டாகும் ஆசீர்வாத பாகம். ஆமென். இந்த வருடம் முழுவதும் தேவன் நம்மை அதிசயமாக நடத்தி வந்தார். நம்முடைய தேவைகள் சந்திக்கப்பட்டது. இக்கட்டிலும் துன்பத்திலும் ஆபத்திலும் விபத்திலும் வியாதியிலும் இருந்து தேவன் நம்மை பாதுகாத்திருக்கிறார். ஆகவே விடாய்த்து போன மக்களுக்கு நம்முடைய ஆசீர்வாத பாகத்தை அனுப்ப வேண்டும். நீங்க விரும்புறீங்களா? விரும்புவீர்கள் என்றால் என்னுடைய தொலைபேசிக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், அதில் பங்கு கொள்ளலாம். தேவன் அதை விரும்புகிறார், நானும் அதை விரும்புகிறேன், நீங்களும் அதை விரும்புகிறீர்கள். ஏனென்றால் வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதே உத்தமம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே என்னோடு இணைந்து வருகிற கிறிஸ்துமஸை நாம் சீரும் சிறப்புமாக விடாய்த்து போன சில மக்களுக்காக நாம் செய்து நன்மை செய்து அதை கொண்டாடலாம் என்று இருக்கிறோம். ஆகவே கிறிஸ்துமஸ் என்றாலே ஈதல் என்று அர்த்தம், கொடுக்குதல். நாம் அநேகருக்கு கொடுக்க வேண்டும், அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். அநேகருக்கு நாம் உணவளிக்க போகிறோம், அநேகரை நாம் வாழ்த்த போகிறோம், அநேகருக்கு உங்கள் மூலமாக ஆசீர்வாதம் போக போகிறது. ஆகவே இப்பொழுது நாம் ஒருவராக இருந்து எல்லா பொறுப்பையும் எடுத்துக்கொண்டு நம்ம செய்யும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லையா? நீங்களும் சேர்ந்து உங்களால் இயன்றதை கொடுக்கும் பொழுது அது மொத்தமாக நாம் வைத்து செலவு பண்ணும் பொழுது மற்றவர்களுக்கு அது புரோஜனமான ஒரு பரிசாக அது போய் சேருகிறது. ஆகவே உங்களிடத்துல மிகுந்த தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறது, நீங்கள் விரும்புவீர்களே ஆனால் கட்டாயம் நீங்கள் அது எவ்வளவாகவும் இருக்கலாம், அது உங்களுடைய மன விருப்பத்தை பொறுத்து இருக்கிறது. அதை நீங்கள் கொடுத்து கர்த்தருக்கென்று வருகிற கிறிஸ்மஸ், அது புத்தாண்டு, உங்களுக்கு ஒரு புதிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, தேவன் உங்களுக்கு வாக்கு கொடுத்ததை செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் சொன்னார்ல, நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன்னு சொன்னார்ல, சொன்னா சொன்ன மாதிரி இருப்பார். ஓகே, நீங்க கவலைப்பட வேண்டாம். என் கர்த்தர் உங்களை உயர்த்துகிற நேரம் வந்தது. உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு பந்தியை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும்படி செய்ய போகிறார். ஆமேன், ஹல்லேலூயா.
இன்றைக்கு மிகுந்த சந்தோஷம் உங்களோடு நான் என்னுடைய மனதில் இருந்த எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் என்னோடு இணைந்து என் ஊழியத்தை தாங்குவீர்கள் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நாம் இணைந்து தேவனுடைய ராஜ்யத்தின் மகிமைக்காக வாழப்போகிறோம். ஆகவே நாம் என்றைக்குமே நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தில் அநேகரை நாம் வாழ வைக்க வேண்டும். எப்படி வைக்க முடியும்? நாம் ஒருவராக இருந்து அதை செய்ய முடியாது. எல்லாரும் இணைந்து நாம் செய்வோமே ஆனால் நிச்சயமாக அதை செய்து முடிக்க முடியும். ஆகவே நான் உங்களிடத்தில் மிகுந்த தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன், என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். நாம் இணைந்து ஒருமனப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோமாகவே இந்த மாதத்திலிருந்து அதுக்கான எல்லா ஃபண்டும் மக்கள் கொடுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் வேண்டிக் கொள்கிறேன். அது உங்களால் இயன்றதை நீங்கள் கொடுத்து உங்கள் பேரில் அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் அதை விரும்புகிறார், தேவன் அதை ஆசீர்வதிக்க கடமைப்பட்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் சொல்லி இருக்கிறார், மிகவும் சிறியரில் ஒருவரில் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அதை நிச்சயமாக கர்த்தர் அங்கீகரித்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். அதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. கொடுக்கறதுக்கு நமக்கு கை இருந்துச்சுன்னா நிச்சயமா நம்ம கை ஓங்கி இருக்குன்னு தான் அர்த்தம் இல்லையா? அது எவ்வளவுங்கிறது மேட்ரு கிடையாது, அது நம்ம மனசை பொறுத்து இருக்குது. ஆனால் நம்ம கொடுக்கும் பொழுது தேவன் அதை பார்க்கிறார். கொடுக்கிறதுக்கு நாம் மனசுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் கொடுக்கும் பொழுது மற்றவர்களையும் வாழ வைக்கிறோம், நம்முடைய மனசுலையும் ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? நான் இவங்களுக்காக இதை செய்திருக்கிறேன் என்று சொல்லி. ஆகவே அந்த ஏழை எளிய ஜனங்களுக்கு நல்ல உடை ஆகாரங்கள் நாம் கொடுக்க இருக்கிறோம். அதை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்வீர்களானால் மிகுந்த சந்தோஷம். அது எதுக்காக நான் சொல்றேன்னா, அது உங்களுடைய ஆசீர்வாத பங்கு. இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் உங்களை பாதுகாத்தார், அதுக்காக நான் ஜெபித்திருக்கிறேன், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆகவே நான் கேட்கறதுக்கு கடமையும் பட்டு இருக்கிறேன். உங்களிடத்துல எனக்கு கட்டாயம் தாங்க அப்படி கேட்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், நாங்க எங்க ஆசீர்வதிக்கப்பட்டோம் அப்படி சொல்லாதீங்க. ஏன்னா இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதே தேவனுடைய கிருபை. நம்ம இப்ப மூச்சு விட்டுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறோன்னா அதுவும் எதுதான், தேவனுடைய கிருபை தான். ஆகவே நான் எனக்கு ஆண்டவர் எனக்கு ஒண்ணுமே செய்யல அப்படிலாம் யாரும் சொல்ல முடியாது. எல்லாம் அவர் நமக்கு தந்து கொண்டே தான் இருக்கிறார். சில வேலைகள்ல அது தாமதமாகும், ஆனாலும் அது என்ன செய்யுது, நடக்குது. இந்த வருடத்திற்கான ஆசீர்வாத பங்குகளை தேவன் இந்த ஊழியத்திற்கு நீங்கள் அனுப்பி நாங்கள் வந்து அதை ஆடையாகவோ உணவாகவோ கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் பேர்களையும் அங்கே வைத்து ஜெபிப்போம். உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம். அது மாத்திரமல்ல, நாங்கள் கொடுக்கிற நபரையும் உங்களுக்கு காண்பிப்போம். யார் யாருக்கு ஆடைகள் போய் கொண்டிருக்கிறது, ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ்ஸு, சாரீ, ஷர்ட்டெல்லாம் எடுக்கிறோம் இல்லையா, அது உங்களுக்கு கண்கூடாக நாங்கள் வீடியோ மூலமாக காண்பிப்போம். அல்லது ஃபோட்டோஸ் வரும், நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து என்னுடைய வேலையை கொடுக்கறது தான். அது கொடுத்து கொடுத்து சந்தோஷப்பட்டுட்டே இருக்கிறேன், இன்னும் சந்தோஷப்படுறேன். அதுலேயும் உங்களை ஜாயின் பண்ண சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகே, ஏன்னா நான் உங்களுக்காக ஜெபித்திருக்கிறேன். நீங்களும் என்னுடைய ஒரு பிள்ளைகள் மாதிரி. வேற யார்கிட்ட நம்ம போய் கேட்க முடியுமா சொல்லுங்க? யாரோ பெத்த பிள்ளைகிட்ட போய் எனக்கு காசு கொடுன்னு கேட்க முடியுமா? இல்லை என் ஊழியத்தை தாங்கன்னு தான் கேட்க முடியுமா? நான் பெத்த பிள்ளைகள்கிட்ட தான் கேட்க முடியும். ஆகவே உங்களிடத்துல நான் பேசி கொண்டு இருக்கிறேன். அன்பானவர்களே, நீங்கள் பாக்கியவான்கள். தொடர்ந்து இந்த ஊழியத்தை தாங்குங்கள். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வருகிற ஆண்டு எல்லாருக்கும் மிகவும் சீரும் சிறப்புமான ஆண்டாக இருக்கும் என்பதில் கொஞ்சம் கூட எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேலும் மேலும் உயர்த்துவார். Nine three eight four three double four one one five nine three eight four three double four one one five இந்த நம்பருக்கு உங்கள் காணிக்கைகளை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆசீர்வாத பாகம் என்று சொல்லி அநேகர் அனுப்ப வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் செய்கிற இந்த உதவியை கர்த்தர் ஒருபோதும் மறக்கவே மாட்டார், ஆசீர்வதிப்பார். ஆமென், ஹல்லேலூயா.